அறிவிச்சவர் திரு விஜய பிரபாகர் அவர்கள் வல்லவர், திறமையானவர், படித்தவர், பண்பாளர். அவர் பேசுகின்ற பொழுதே அவருடைய தந்தை எப்படி வளர்த்தார் என்பதை இங்கே தெளிவுபடுத்தியிருக்கின்றார். ஆகவே வளர்க்கின்ற எப்படி வளர்க்கின்றார்களோ அப்படித்தான் அவருடைய வாழ்க்கை அமையும். அப்படி ஒரு நல்ல மகனை மறைந்த மரியாதைக்குரிய கேப்டன் அவர்கள் வளர்த்து உங்களிடம் தந்திருக்கின்றார், நம்மிடம் தந்திருக்கின்றார். உங்களுக்காக உழைக்க இங்கே வந்திருக்கின்றார். இளமையானவர், துடிப்பானவர். உங்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே அவர் மூலம் ஒலிக்க வாக்களிப்பீர். கொட்டு முரசுக்கு வாக்களிப்பீர், கொட்டு முரசுக்கு வாக்களிப்பீர், கொட்டு முரசுக்கு. பல லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே அவர் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு வாக்காளர் மக்களை கேட்டுக்கொள்கிறேன். நடைபெறுகின்ற தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நாள். அன்றைய தினம் நம்முடைய வெற்றி வேட்பாளருக்கு நம்முடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து இரவுகள் வாராமல் வாக்கு சேகரித்து கொட்டும் முரசுக்கு வாக்களித்து லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்திலே விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி வெற்றி பெற்றது. நம்ம வேட்பாளரை விட நம்முடைய கூட்டணி வேட்பாளருக்கு அதிகமாக உழைக்க வேண்டும். அண்ணா திமுக என்று சொன்னாலே அனைவரையும் மதிக்கக்கூடிய கட்சி, அதுவும் கூட்டணியை நேசிக்கக்கூடிய கட்சி. நம் வேட்பாளரை விட அவர்களுக்கு கூடுதல் நேரம் செலவழித்து வாக்குகளை சேகரித்து வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற செய்ய வேண்டும். அதுதான் நம்முடைய இயக்கத்தினுடைய லட்சியம். இதே திமுகவில் பாருங்க, திமுகவில் எப்படி இருக்குது? சீட்டை கொடுத்துட்டாங்க. சீட்டை கொடுத்து கூட்டணி கட்சி வேட்பாளரை அழுக வைக்கிறாங்க. கூட்டணி கட்சி வேட்பாளரை கண்ணீர் வெடிக்கிறாரு. இதுதான் திமுக கூட்டணி. அண்ணா திமுக கூட்டணி நம்முடைய வெற்றி வேட்பாளர் எப்படி அழகாக அற்புதமாக உங்களிடத்தில் பேசினார். இதுதான் அண்ணா திமுகவுக்கு திமுக உள்ள வித்தியாசம். என்றைக்கும் திமுக மற்றவர்களை வாழ வைத்த சரித்திரமே கிடையாது. கூட்டணிக்கு போனா மென்னு முழுகிடுவாங்க. அதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணி வச்சா அவர்களை கைதூக்கி ஏற்றி விடுவோம். இது நம்முடைய பண்பு. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இதே புரட்சி தலைவி அம்மா அவர்களும் நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடம்.